நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, நீர் வெங்கட், இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இன்றைக்கி தேதி இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நாலரை மணி இருக்கும். இந்த நாலரை மணி டைமுக்கு இன்றைக்கி கூடூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் அவ்வளோவா குட்டிகள் வரல. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஓங்கோல் குட்டிகள் இருக்கிற ஏரியா. ஆனால் குட்டிகளே இல்லை, வண்டிகளே இல்லை. முதல்ல வண்டி இந்த லைன் அந்த லைன் ரெண்டு பக்கமே ஃபுல்லாக வந்து வண்டிக்கு நிற்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு வண்டி, அந்த சின்ன குட்டிங்க தான், பத்து டு பதினஞ்சு கிலோன்னு சொல்லுவோம், அந்த சைஸ் குட்டிகள் தான். ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிங்க மட்டும்தான் வந்தது. மீடியம் சைஸ் வரவே இல்லை. பெரிய சைஸுகளும் வரல. பெரிய சைஸ் குட்டின்னு பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் அது இங்கே ஒரு பேட்ச் நிற்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பேட்ச் இருக்குது. அவ்வளோதான், ரெண்டு பேட்ச் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி குட்டிகளே வரல. கூடூர் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கூட கம்மியாக தான் வந்திருக்கு. கறி குட்டிகளும் அவ்வளோவா வரல. தாயாடுகள் ஓரளவுக்கு வந்திருக்கு, ஆனால் வண்டியிலேருந்து இறங்கலை. அதே மாதிரி வெள்ளாடுகள் பகுதியிலையும் கம்மியாக வந்திருக்கு. எல்லாமே மழை அப்படின்றதுனால குட்டிகள் நிறைய பேர் வாங்கலை. அதே மாதிரி வாங்கினவங்களும் சில பேர் குட்டிகள் எடுத்துகிட்டு வரல. வியாபாரம் ஆகுமா ஆகாதான்னு தெரியல, அதனால் எடுத்துகிட்டு வரல. வாங்கிறதுக்காக வந்து வண்டிங்க மட்டும் நிறைய வந்திருக்கு, குட்டிகள் இல்லை. நாலரை மணிக்கே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் குட்டிகள் காலி ஆயிடுச்சு. ஏன்னா வந்ததே ரொம்ப கம்மி. சின்ன சைஸ் குட்டிகள் மட்டும்தான் வந்தது. ஒரு சில வண்டிகளில் கொஞ்சம் குட்டிகள் பெண்டிங் இருக்குது, மீதி எல்லாமே காலி ஆகிடுச்சு. அதுக்குமே வாங்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால் கொஞ்சம் ஒதுங்கி இருக்காங்க, பார்த்து வாங்க முடியல. ஸோ இன்றைக்கி சந்தையை பொறுத்த வரைக்கும் குட்டிகள் அவ்வளோவா வரல. நிறைய பேர் வந்து திரும்பிட்டு தான் போனோம். மீடியம் சைஸ் எடுக்கணும்னு நினச்சவங்க எல்லாமே வந்து திரும்பிட்டு தான் போனோம். நம்மளுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு குட்டி எடுத்து கொடுத்தோம். கிருஷ்ணகிரி பக்கத்துலேருந்து ஒருத்தர் வந்தார், ஆரணி பக்கத்துலேருந்து ஒருத்தர் வந்தார். ரெண்டு பேருக்குமே குட்டிகள் எடுத்து கொடுத்தோம். காரணம் வந்து நம்ம கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்தோம், வந்து குட்டிகளை எடுத்து கொடுத்துட்டோம். இந்த கிருஷ்ணகிரியிலேருந்து வந்தவர் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகளை பார்த்து எடுத்தார். அவர் ஒரு முப்பத்தி ரெண்டு குட்டிகள் எடுத்தாங்க. மூணு பேர் சேர்ந்து எடுத்தாங்க. அவங்களுக்கும் நம்ம குட்டிகள் எடுத்து கொடுத்துட்டோம். வீடியோ அந்த டைமில் எடுக்க முடியல, அங்கே கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருந்தது, அதனால் எடுக்க முடியல. கூடூர் குட்டிகளுமே கூட ரொம்ப கம்மியாக தான் வந்திருந்தது. இந்த ஆரணிலேருந்து வந்தவருக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூறு குட்டிக்கு மேலே நம்ம எடுத்தோம். அதுவுமே நம்ம அந்த சின்ன குட்டிகள் வந்ததுன்னு சொன்னோம் இல்லையா, அதுலேயே நம்ம வந்து கழிச்சிட்டு எடுத்தோம். அதாவது மீடியம் சைஸ் குட்டிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு சின்ன குட்டிகளை கழிச்சிட்டோம். ஒரு அறுபது குட்டி இருக்குன்னா அதில் ஒரு நாற்பது குட்டி எடுத்தோம். அப்புறம் ஒரு வண்டியில் ஒரு முப்பது குட்டி எடுத்தோம். அந்த மாதிரி நம்ம மீடியம் சைஸ் குட்டிகளை மட்டும் பொறுக்கி எடுத்துக்கிட்டு ரொம்ப பொடியாக இருந்த குட்டிகளை எல்லாம் நம்ம விட்டுட்டோம்.
கடைசியில் அந்த குட்டிகளையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில். நண்பர்களே, நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சேல்ஸ் வீடியோக்கள் அந்த மாதிரி நம்ம ஹெல்ப் பண்ணும்போது நீங்கள் எப்போ சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்றதை நம்ம பார்ப்போம். நீங்கள் சீனியர் சப்ஸ்கிரைபராக இருந்தால் ப்ரியாரிட்டி கொடுப்போம். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ఫ్రెండ్స్, ఈరోజు గూడూరు సంతకి పిల్లలు తక్కువగానే వచ్చినాయి. Ongole పిల్లలు కాకుండా గూడూరు పిల్లలు కూడా నిండా తక్కువే వచ్చినాయి. తీసేవాళ్ళు ఒకందుకు వచ్చిన్నారు, కానీ పిల్లలు రాలేదు. మేకలు గొర్రెలు కటింగ్ పర్పస్ కోసం వచ్చే పొట్టేళ్ళు కూడా తక్కువే వచ్చిన్నాయి. మనం కొన్ని పిల్లలు నైట్ ఎత్తున్నాము, ఆ డీటెయిల్ కూడా ఈ వీడియోలో చూస్తాము. మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయకుండా చూస్తూ ఉంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేయండి. మీరు ఆల్రెడీ సబ్స్క్రైబ్ చేసిన వాళ్ళు అయితే అట్లీస్ట్ ఒక లైక్ అన్నా చేయండి. చెప్తా ఉండేవారు కన్నా இந்த வண்டியில் இருக்கிற குட்டிகளில் கூட நம்ம ஒரு முப்பது குட்டி ஏறக்குறைய எடுத்தோம். போனால் மிச்சம் இருக்கிறது அந்த சின்ன குட்டிகள் மட்டும்தான் நிற்கிது. அதுவுமே விற்றுரும், ஆளுங்க வந்திருக்காங்க ஃபுல்லாக. ஆ பன்னெண்டு பன்னெண்டுன்னரை. நண்பர்களே, ஜோடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐநூறு சொல்கிறாங்க இந்த குட்டிகளை. இந்த வண்டியில் கொஞ்சம் குட்டிகள் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த அந்த வண்டியில் கொஞ்சம் குட்டிகள் இருக்குது. அவ்வளோதான், ஒரு நாலஞ்சு வண்டி தான் வந்தது. அதுலேயுமே வந்து மொத்தம் காலியாச்சு. ஒரு ரெண்டு வண்டி மட்டும்தான் இருக்குது. இந்த ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆட்டோங்க வந்தது. அதில் கூட மேக்ஸிமம் விற்றுருச்சு. ஒரு இப்போ நாலஞ்சு குட்டி தான் இருக்குது. அது குட்டிகளோடு சேர்ந்து படுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அது வெளியில் வந்தால் மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால் அந்த ஆட்டோவிலேயே படுத்துட்டாங்க இவங்க. இதில் ஒரு நாலஞ்சு குட்டி இருக்குது, அவ்வளோதான். நேருப்பா நேருப்பா. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வாங்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய வண்டிகள் தான். Ongole குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இல்லை, சின்ன சைஸ் குட்டிகள் தான் கொஞ்சம் இருக்குது. கூடூர் குட்டிகள் கொஞ்சம் நிற்கிது. அந்த குட்டிகளில் ஏதாவது எடுப்பாங்களான்னு தெரில. ஆனால் Ongole தான் எடுக்கணும்னு சொல்லி வந்தவங்களுக்கு குட்டி இல்லை. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகள் ஆவரேஜாக ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வரக்கூடிய குட்டிகள் தான். ஜோடி இருபத்தி எட்டாயிரரூவா சொல்லி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்தாங்க. இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கேட்டுட்டு போயிட்டாங்களாம். அப்படின்னா ஒரு இருபத்தி ஆறாயிரரூவா வந்தால் கொடுத்துருப்பாங்க. இதில் நாற்பது குட்டிக்கு மேலே இருக்குது. ஆனால் நம்ம கேட்டது முப்பது குட்டி தான். அதனால் ஒன்று ரெண்டு சின்னது இருந்தாலுமே நம்ம அதை கழிச்சிட்டு எடுக்கும்போது கண்டிப்பாக முப்பத்தஞ்சு கிலோ ஆவரேஜ் வரும் இது. ఫ్రెండ్స్, ఈ ఒక ముప్పై ఐదు కిలో యావరేజ్ రావచ్చు. ఏమంటే నలభై పిల్లల్లో మనం ముప్పై పిల్లలు దా అడిగినాము. జత ఇరవై ఎనిమిది వేలు చెప్పినారు. ఇరవై ఎనిమిది వేలు చెప్పి ఇరవై ఏడు వేల ఐదు వందలకు వచ్చినారు.
సైడ్ పోర్రా,
సైడ్ ఎండ పెట్టు దాన్ని.
Last side.
ஆரணிலேருந்து வந்த நண்பருக்காக நம்ம எடுத்த குட்டிகள். இந்த வண்டியிலிருந்து நம்ம ஒரு நாற்பத்தி ரெண்டு குட்டி எடுத்தோம். மொத்தம் அறுபத்தி ரெண்டு குட்டி. அறுபத்தி ரெண்டு குட்டிலேருந்து நம்ம நாற்பத்தி ரெண்டு குட்டி செலக்ட் பண்ணி எடுத்தோம். ஜோடி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். அந்த இருபது குட்டி நம்ம கழிக்காமல் மொத்தமாக எடுத்திருந்தோம்னு சொன்னால் இந்த குட்டியை நம்ம ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்கலாம். ஆனால் இந்த இருபது குட்டியுமே பொடி குட்டி. இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா ஆவரேஜாக பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு அந்த மாதிரி இருக்கக்கூடிய குட்டிகள். நம்ம அந்த பொடி குட்டி கழிக்காமல் எடுத்தோம்னா ஒம்பது கிலோ, பத்து கிலோ, பன்னெண்டு கிலோக்குள்ளே வரக்கூடிய குட்டிகள் எல்லாமே அதில் வந்துடும். இதுவுமே ரேட் அதிகம் தானே. ஆவரேஜாக பதினாலு கிலோ, பதிமூணு கிலோ இருந்தாலுமே இது ரேட் அதிகம் தானே நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது வந்து ப்ரீடுக்கான ரேட்டு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் Ongole ப்ரீடு. இந்த ப்ரீடு வந்து நம்ம பக்ரீத் வரைக்கும் நிப்பாட்டலாம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த முடி, கால் தோரணை, கொம்பு தோரணை எல்லாமே நல்லாயிருக்கும். அதேமாதிரி கூடூர் குட்டிகள் எடுக்கும்போது இந்த கலர் வராது உங்களுக்கு. இந்த தோரணை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வெயிட் கெயின் வந்தாலுமே கூட இந்த தோரணை இருக்காது. ஸோ அதனால் இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கொஞ்சம் ரேட் அதிகம்தான். இந்த குட்டிகளை நம்ம காப்பாற்றணும். காப்பாற்றுறது தான் இதில் மெயினு. எடுத்த உடனே இந்த குட்டிகளுக்கு அடர் தீவனம் கொடுக்காம க்ரீன் வந்து நம்ம பழக்கணும். க்ரீன்னா நீங்கள் சாப் கட் பண்ணி போடாமல் மரத்தழைகளை கட்டி தொங்க விடணும். குறிப்பாக வேப்ப இலையை நம்ம வந்து ரெகுலராக கட்டணும். சவுண்டல் அந்த மாதிரி ஆடு சாப்பிடக்கூடிய மற்ற இலைகளையும் நீங்கள் கட்டலாம். ஆனால் சவுண்டலை நம்ம கட்டும்போது மட்டும் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம், வெட்டின உடனே நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடாது, அப்படியே கொண்டு போய் கட்டக்கூடாது. ஒரு அரை மணி நேரமாவது அல்லது ஒரு மணி நேரமாவது வதங்கணும். வதங்கின பிறகு தான் நீங்கள் ஆடுகளுக்கு சவுண்டலை கொடுக்கணும். அதே மாதிரி அகத்தி, மல்பெரி இந்த மாதிரி இலைகளையும் கொடுக்கலாம். அகத்தியை மட்டும் கொஞ்சம் அளவாக கொடுக்கணும். அதிகமாக கொடுத்தா கழிச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வெயில் காயும்போது மதிய நேரங்களில் கொஞ்ச நேரம் வெளியில் விடலாம். ஏன்னா இந்த குட்டிகள் மேய்ச்சலில் இருந்த குட்டிகள் டைரெக்டாக நம்ம வந்து வேறு ஒரு என்விரான்மெண்ட்டுக்கு, வேறு ஒரு ஃபீடிங் சிஸ்டத்துக்கு நம்ம மாற்றத்துக்கு முன்னாடி அதனுடைய பழைய சிஸ்டத்துலேயே கொஞ்சம் நம்ம பழக்கணும். மில்க் ரீப்ளேசர் பவுட்ரு வாங்கி நம்ம குடிக்கிற தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது புரோட்டீன் வந்து தேவையான அளவு கிடைக்கும். ஏன்னா இந்த குட்டிகள் தாய்கிட்ட பால் குடிச்சிருந்த குட்டிகள் டக்குன்னு நம்ம பாலை நிப்பாட்டும் போது கிறங்கிடும். இந்த மாதிரி இளங்குட்டிகளை வாங்கி நம்ம பராமரிக்கும் போது நிறைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இதில் சக்ஸஸ் ஆக முடியும். இதை பற்றின ஒரு தனி வீடியோ வேணும்னா எஸ்ன்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நிறைய பேர் எஸ்ன்னு டைப் பண்ணும்போது நான் தனி வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మనం జత పదమూడు వేల ఐదు వందలు ఎత్తినాం. మొత్తం అరవై రెండు పిల్లలు. అరవై రెండు పిల్లల నుంచి మనం నలభై రెండు పిల్లలు ఎత్తినాము. యావరేజ్గా ఈ పదమూడు కిలో ఆ మరి రావచ్చు. పన్నెండు, పదమూడు, పద్నాలుగు, పదహైదు ఆ మరి మిక్సింగ్లో ఉంటాయి.
இந்த வண்டியிலேருந்தும் நம்ம ஒரு முப்பது குட்டி எடுத்தோம். ஜோடி வந்து பதிமூணு ஐநூறு தான் இதுவுமே. இதில் முப்பத்தி ஒன்பது குட்டி இருந்தது. முப்பத்தி ஒம்பது குட்டியிலேருந்து ஒன்பது குட்டியை கழிச்சிட்டு நம்ம முப்பது குட்டி எடுத்தோம். ఫ్రెండ్స్, ఈ బండిలో నుంచి మనం ముప్పై పిల్లలు ఎత్తినాము. జత పదమూడు వేల ఐదు వందలు దా. ముప్పై తొమ్మిది పిల్లల్లో నుంచి ముప్పై పిల్లలు ఎత్తినాము. இந்த குட்டிகளுமே நம்ம முன்னாடி எடுத்த அதே சைஸ் தான். பொடி குட்டிகளை நம்ம கழிச்சதுனால ஆவரேஜாக இது கூட ஒரு பதிமூணு கிலோ அந்த மாதிரி, பதிமூணு பதினாலு அந்த மாதிரி வரலாம். இந்த பொலேரோலேருந்து ஈச்சருக்கு நம்ம மாற்றிட்டு இருக்கிறோம். ஆரணிலேருந்து அவங்க ஈச்சர் கொண்டு வந்துட்டாங்க. நான் வேண்டான்னு தான் சொன்னேன், நீங்கள் வந்துடுங்க, இங்கே வேணால் வண்டி வச்சுக்கலாம், ஒரு வேளை குட்டி அமையாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே அவங்க வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது வரைக்கும் குட்டிங்க அமைஞ்சிடுச்சு. ஒரு வேளை எண்ணிக்கையில் நமக்கு குழப்பம் வந்துச்சுன்னா திரும்பவும் எண்ண வேண்டியது இருக்கும். அதனால் பெயிண்ட்டு போட சொன்னேன். ஃபஸ்ட்டு போட்ட குட்டிகளுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு எடுத்த குட்டிகளுக்கு நம்ம பெயிண்ட்டு போடல. இந்த குட்டிகளுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம பெயிண்ட்டு போட்டிருக்கோம். நான் சொன்ன மாதிரியே குழப்பம் வந்துருச்சு. அப்புறம் எண்ணி பார்த்தாங்க, ஒரு குட்டி கம்மியாக இருந்தது, போட்டாங்க. குட்டிகள் எடுக்கணுன்றவங்க எனக்கு முன்கூட்டியே தகவல் சொல்லுங்கள், எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இவர் கூட பார்த்திங்கன்னா முன்கூட்டியே தகவல் சொன்னார், அட்வான்ஸ் போட்டார். அதுக்கப்புறம் நான் வந்து குட்டி வந்து கொண்டு வர்றவங்க எல்லாம் ஃபோன் பண்ணி பேசினேன். ஏன்னா கன்ஃபார்ம் ஆச்சுன்னா தான் நம்ம பேச முடியும். கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லியிருந்தேன். ஒரு ஆறு மணிக்கெல்லாமே நம்ம அங்கே போயிட்டோம். வண்டிகளை வர வச்சு நம்ம வந்து எடுத்தோம். எனக்கு ஒரு நாலு நாள் இருக்கும்போதே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் போட்டிங்கன்னு சொன்னால் வெளியில் குட்டிகள் இருந்தாலுமே நான் நேரில் கூட்டின்னு போய்ட்டு உங்களுக்கு எடுத்து தருவேன். அப்படி நம்ம எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க சந்தைக்கு கொண்டு வரணுன்னா நிறைய செலவு இருக்குது. கூட ஆள் கூட்டு வரணும், ஆள் கூலி, வண்டி வாடகை எல்லாமே இருக்குது. அதனால் பத்து ரூபா நமக்கு கம்மியாக தரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை குட்டிகள் அமையலைன்னா சந்தையில் கூட எடுத்து தரேன். சந்தைக்கு கூட நம்ம முன்கூட்டியே தகவல் சொல்லி அவங்கள சீக்கிரமாக வர வச்சு நம்ம ஆட்கள் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்து தெளிவான குட்டிகளாக எடுத்துக்கலாம். ఫ్రెండ్స్, మీకు పిల్లలు కావాలంటే ముందే నాకు కన్ఫర్మ్ చేయండి. పిల్లలు బయట ఉంటే కూడా నేను తొడుకొంబ ఎత్తిస్తాను.